மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினராக தமிழர் முன்னேற்ற படையின் தலைவர் வீரலட்சுமி இணைந்திருக்காங்க. பேசலாம். ரொம்ப திமுக ஆதரவாளரா இருக்கீங்க அப்படிங்கிற விமர்சனங்களும் வருது.
எங்களோட அந்த கூண்டை கலைச்சது அதிமுக கவர்மெண்ட். அப்ப நான் எப்படி ரிவெஞ்ச் எடுப்பேன்? வாடகை வீட்டுல நிம்மதியா வாழவே விடலை என்ன. நான் ஒரு வருஷத்துக்கு 6 மாசத்துக்கு ஒரு வாடகை வீட்டு மாத்துவேன் பூந்தமல்லியில இருக்கிறப்ப. ஆனா அதிமுக அரசாங்கம் எந்த வகையிலும் மக்களுக்கு நல்லது செய்யல. இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க செய்யல. தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு அவர் எப்ப கட்சி ஆரம்பிச்சாரு? அவர் எப்ப வந்து மக்களுக்காக களப்பணி ஆற்றினாரு?
போன வருடம்.
அதாவது அவரு ஏற்கனவே இருந்த துறை வந்து நிழல், இப்ப வந்திருக்கிற துறை வந்து நிஜம். விஜய்னா நடிகர், நடிகர்னா விஜய், இதான் உன்னுடைய லேபிள், இதான் உன்னுடைய அடையாளம். உனக்கு இருக்கிற விளம்பரத்தை வச்சுட்டு மட்டும் நீ அரசியலுக்கு வந்து நான் 2026ல நான் அரியணையில நான் உட்கார்ந்துருப்பேன்னு சொல்றேன்னா உனக்கு எவ்வளவு இருமாப்பு திமிரு இருக்கும். அப்போ உனக்கு நீ ஒரு மாநாடு வச்சுட்டுனா நீ ரேம்ப் வாக் வருவ, அதுல வந்து 2 நிமிஷம் பேசிட்டு உடனே ஓடிடுற. நீ மக்களுக்காக களத்துல நின்று என்ன போராடுன? பூரண மது விலக்கு வேணும்னு சொல்லிட்டு நீ போராட்டம் செய்யற, நீ மது அருந்தாம இருக்கிறியா? மைக் முன்னாடி நின்ன உடனே ஒரு துண்டு சீட்டு கொடுக்குறாங்க, துண்டு சீட்டு இல்லாம நீ படி பார்ப்போம். மக்களை மீட்டெடுக்கணுன்ற தமிழ் தேசிய அரசியல் கிடையாது. அவரு இருக்கிற தமிழ் தேசியம் வந்து சங்கி தேசியம், அதுவும் நாக்பூர் சங்கி தேசியம் தான் சீமான் அவர்கள். முழுக்க முழுக்க சீமான் கிட்ட இருக்கிற பணம் எல்லாமே ஆர்எஸ்எஸ் பணம். பிஜேபியும் நேரடியா டைரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் தமிழ் மக்களை பாக்குறதுக்கோ நம்மளை வந்து ஃபேஸ் பண்றதுக்கோ அவங்களுக்கு தெம்பு திராணி கிடையாது.
திமுக ஆட்சியில நடக்கிற எதுவுமே பேசுறது இல்ல, நீங்க ரொம்ப திமுக ஆதரவாளரா இருக்கீங்க அப்படிங்கிற விமர்சனங்களும் வருது.
அதாவது வந்து
திமுக ஆட்சியில எதுவுமே நடக்கலையா? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லையா? இல்ல எதுவுமே நடக்கலையா? ஏன் வந்து எந்த விமர்சனத்தையும் வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகளும் வருது.
சகோதரி, எனக்கு வந்து 17 வயசுல நான் வந்து பொது வாழ்க்கையில என்னை நான் ஈடுபடுத்திக்கிட்டேன். 17 வயசுல மகளிர் குழு வச்சு நடத்திட்டு இருந்தேன்.
ம்.
அதன் பிறகு வந்து அதே 17 வயசுல வந்து 6 மாசம் மகளிர் குழு வச்சிருப்பேன்னு பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 மாசத்துல வந்து தொழிற்சங்க தலைவரா நான் வந்து, அப்ப கூட எங்க ஹஸ்பண்ட் தான் தொழிற்சங்க தலைவர்.
ம்.
17 வயசுல இருந்து என் கணவரை நான் வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டப்போ அது வெளி உலகத்துக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா நான் பொது வாழ்க்கையில நான் ஈடுபடுத்திக்கிறேன் என்னன்னா, ஏன்னா என்னுடைய கேரக்டர் என்ன, நான் ரொம்ப வீரமா பேசுவேன், எதுக்குமே துணிவேன். என்னால என்னோட குடும்ப பாதிப்பு அடையக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நம்ம வெளி உலகத்துக்கு தெரியாது. இப்ப சமீப காலமா அந்த சீமான விஷயத்துலதான் என்னை திட்டினாருன்றதுக்காக அவர் வெளிச்சத்துக்கு வந்துட்டார்.
ம். ம். ம்.
அப்ப என்னுடைய கணவர் தான் என் தொழிற்சங்க தலைவரா என்னை வந்து பதவி கொடுத்து நீ வந்து மக்களுக்காக நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து அந்த அவருடைய பதவி ரிசைன் பண்ணிட்டு நான் தொழிற்சங்க தலைவரா ஆகுறேன்.
ம்.
அப்ப என்ன பண்றாங்க, அந்த தொழிலாளர் நல வாரியத்துல வந்து மிகப்பெரிய ஊழல் நடக்குது. அந்த பயனாளர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே வந்து பாமர மக்கள்.
ம்.
அதாவது இந்த தையல் வேலை செய்யறவங்க, செருப்பு தைக்கிறவங்க, பூ வியாபாரம் பண்றவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த டிரைவரு, கட்டுமான இந்த கட்டுமான தொழிலாளர்கள் எல்லாரும் பாருங்க, எந்த பீப்புள்னு பாருங்க, எல்லாருமே வந்து புவர் பீப்புள் தான்.
ம். இந்த நாள் நாள் வேலை செய்யறோம். ம்.
எல்லாருமே வந்து ஒரு நாள் கூலிக்கு போய் வேலை செஞ்சாதான் அவங்களுக்கு அவங்க வீட்டுல ஒலை வச்சா சாப்பாடு சாப்பிட முடியும்.
ம்.
அப்படிப்பட்ட மக்களுக்காக நான் சர்வீஸ் பண்ணேன். எப்ப 17 வயசுல இருந்து 20, 22 வயசு வரைக்கும் நான் சர்வீஸ் பண்றப்ப அந்த தொழிலாளர் நல வாரியத்துல லஞ்சம் ஊழல் தலைவிரிச்சு ஆடுச்சு.
ம்.
அப்ப அதிமுக கவர்மெண்ட் இவங்க இந்த அமைச்சருங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த தொழிலாளர் நல வாரியத்துல வந்து நிதி ஒதுக்குவாங்க அரசாங்கத்துல இருந்து.
ம். ம்.
அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த திட்டத்துக்கு ஒரு நிதி ஒதுக்கிறப்ப இவங்க எல்லாம் ஒரு பல கோடி நிதி ஒதுக்குறாங்க அப்படின்னா, இப்ப நீங்க பிரெக்னண்டா இருக்கிறீங்க, உங்களுக்கு 6000 ரூபாய் நலத்திட்ட உதவி உங்களுக்கு கொடுக்குறோம்னா உங்களுக்கு தரமாட்டாங்க.
ஆமா, துறை சார்ந்து ஒதுக்குவாங்க. ம்.
வேற யாராவது பேர்லயே அது போயிடும். போயிட்டு இது யார் பண்றாங்க, இப்படி சுத்தி வளைச்சு இந்த லேபர் யூனியன், லேபர் இந்த இன்ஸ்பெக்டர் வழியா, அதாவது தொழிலாளர் நல ஆய்வாளர்னு சொல்லுவாங்க, அவங்க வழியா அப்படியே அமைச்சர் வீட்டுக்கு போயிடும். அந்த குரோஸ் கணக்குல லேக்ஸ் கணக்குல போயிடும். இதை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். நாங்க கண்டுபிடிச்சி அந்தந்த பயனாளர் வீட்டுக்கு நான் பெட்ரோல் டீசல் செலவு பண்ணி, நான் பைக் 2 வீலர்ல தான் போவேன், கார்லாம் கிடையாது. அப்ப நான் பஸ்ல போயிட்டு இருந்தேன். பஸ்ல போனா ரொம்ப அச்சுறுத்தல் ஏற்படுது, ரொம்ப வந்து இந்த பாலியல் ரீதியான நம்மளுக்கு அச்சுறுத்தல் தாக்குதல் உண்டாகுதுன்றதுக்காக நான் 2 வீலர் அம்மா எடுத்து கொடுத்தாங்க.
ம்.
அந்த 2 வீலர்ல போயிட்டு நான் ஒவ்வொரு கிராமமா கிராமப்புறமா போயிட்டு சந்திச்சு, இது உங்களுக்கு வந்திருக்குமா பணம்னா, அம்மா எங்களுக்கு வரீங்களேம்மா, தங்கச்சி எங்களுக்கு இந்த மாதிரி பணமே வரலையாம்மா, ஆனா நான் எழுதி போட்டேம்மா எனக்கு வரலையாம்மா, அம்மா உங்க பேர்ல யாரோ வாங்கியிருக்கிறாங்கம்மான்னு சொல்லி எல்லாருமே அடையாளம் கண்டுபிடிச்சி ஒரு நாள் ஒரு நலத்திட்ட உதவியில தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் தலைமையில நிகழ்ச்சி நடக்குது. மாவட்ட ஏடிஎம்கேவுடைய மாவட்ட செயலாளர், முன்னாள் இன்னாள் அமைச்சர், எம்எல்ஏ, எம்பிசி எல்லாருமே வரான்.
ம்.
கலெக்டர்ல இருந்து எஸ்பி வரைக்கும் எல்லாமே ஸ்டேஜில் உட்கார்றாங்க. நாங்க ஒரு போஸ்டர் தயாரிச்சுன்னு எடுத்துட்டு போயிட்டோம். அந்த போஸ்டர்ல வந்து இந்த மாதிரி தொழிலாளர் நலத்துறை வாரியத்துல வந்து மிகப்பெரிய ஊழல் நடக்குது, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீதும் ஊழல் அரசியல்வாதிகள் மீதும் நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாஸ் எல்லாம் இருக்குது. நாங்க அந்த குரூப்புக்குள்ள உட்காந்துட்டோம்.
ம். ம்.
நாங்க உட்கார்றப்ப அவங்க மினிஸ்டர் பேசிட்டே இருக்கிறப்ப நாங்க தூக்கி காமிச்சோம். அந்த விளம்பர பதாகை எடுத்து அந்த போஸ்டர் தூக்கி நாங்க காமிச்ச உடனே எல்லா மீடியாவும் எங்க போஸ்டரை ஃபோக்கஸ் பண்ண உடனே இவங்களுக்கு அப்படியே எல்லாமே லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்ப இது அந்த அம்மா காதுக்கு போச்சா, இல்ல ஜெயலலிதா அம்மா காதுக்கு போச்சா, இல்ல என்னன்னு தெரியாது. உடனே என்ன பண்றாங்க, அந்த தொழிலாளர் நலத்துறை டெப்டி கமிஷனர் லேபர் யூனியன் லேபர்னு இருக்காங்க, அவங்க என்ன டிசிஎன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த அம்மா என்ன பண்ணது, எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் இல்லாம என்னோட சங்கத்தை அடுத்த மறுநாளே தடை பண்றாங்க. ஊழலை எதிர்த்தேன்ற ஒரே காரணத்துக்காக, லஞ்சத்தை ஒழிக்கணும்னு பேசின இந்த ஒரே காரணத்துக்காக என்னோட சங்கம், என்னோட சங்கத்துல இருக்கிற பெண்கள் எனக்கு ஒண்ணுன்னா அதாவது எப்படி சொல்றது, அந்த வில்லேஜ்ல இருந்து அவங்களும் எல்லாருமே இன்னசென்ட் பீப்புள் தான், யாருக்குமே பணம் இதெல்லாம் கிடையாது. அவங்க விவசாய கையில வேலை செஞ்சாலோ இது ஏதாவது காய்கறி வித்து சம்பாரிச்ச பணத்தை பெட்ரோல் போட்டுக்கிட்டு பஸ் சார்ஜ் பிடிச்சி என்னை பார்க்கறதுக்கு வருவாங்க அலுவலகத்துக்கு. எதனா நான் ஒரு போராட்டம் அறிவிச்சேன்னு வைங்க, டிராக்டர்ல வருவாங்க, பஸ் ஏறி அப்படியே குவியல் குவியலா வந்து குவிவாங்க எனக்காக. லஞ்சம் வாங்கின அதிகாரியை நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு 2-3 Tiruvallur collector office, Kanchipuram collector office, Tiruvallur SP office நான் முற்றுகையிடுறேன். நீங்க பாருங்க, அந்த பத்திரிக்கை காமிக்கிறேன். என் பின்னாடி ஆயிரம் ஆயிரம் கணக்குல என் பின்னாடி நிப்பாங்க பெண்கள், வெறும் பெண்கள். என்னை நம்பி அவ்வளவு பேர் வந்தாங்க. நாங்க அப்படியே எப்படி சொல்லுவாங்க, நம்ம ஒரு குருவி தூக்கணாங்குருவி தெரியுங்களா? அந்த தூக்கணாங்குருவி கூடு எப்படி ஒற்றுமையா எப்படி அந்த அந்த கச்ச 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 அந்த சவுண்ட்ல எப்படி ஒற்றுமையா, அது போல என்னோட தொழிற்சங்கத்தை நான் அந்த மாதிரி தூக்கணாங்குருவி கூடு போல நாங்க கூண்டோடு நாங்க வாழ்ந்திருந்த எங்களோட அந்த கூண்டை கலைச்சது அதிமுக கவர்மெண்ட். அப்ப நான் எப்படி ரிவெஞ்ச் எடுப்பேன்? அது விடுங்க, என்னோட சொந்த அலுவலகம் நசரத்பேட்டையில இருந்துச்சு. என் அலுவலகத்துக்கு உள்ள கல்லை விட்டு அடிச்சு, இல்ல என்னுடைய அந்த விளம்பர பதாகை அலுவலகளுடைய இதுவ பேரை அடிச்சு கிழிச்சு அங்கே அசிங்கப்படுத்தினாங்க. வாடகை வீட்டுல நான் வாடகை வீட்டுல நிம்மதியா வாழவே விடலை என்ன. நான் ஒரு வருஷத்துக்கு 6 மாசத்துக்கு ஒரு வாடகை வீட்டு மாத்துவேன் பூந்தமல்லியில இருக்கிறப்ப. 6 மாசத்துக்கு அப்புறம் என்ன என்னன்னா போலீஸ் வந்தாங்க, இவங்க வந்து பிரபாகரன் புகைப்படத்தை பயன்படுத்துறாங்க, இவங்க வந்து எதனா வந்து பாம்பு வச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு அப்படியே அந்த ஓனர் சொல்லுவாங்க. சரிங்க, எங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனை வர வேண்டாம், என்னை பார்த்தா அப்படி தெரியுதாங்க. நான் இல்லம்மா, நீங்க எப்படி நீங்க எல்லாருக்கும் அந்த அந்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு என்னை பத்தி தெரியும், ஆனா போலீஸ் வந்து அப்படி சொன்னதுனால எங்களை அப்புறப்படுத்த வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு. 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒவ்வொரு வீடும் அலுவலகமா நான் மாத்திக்கிட்டே இருந்தா அந்த அளவுக்கு என்ன அச்சுறுத்தல். எதனா ஒரு போராட்டம் பண்ணேன்னு வைங்க அதிமுக கவர்மெண்ட்ல, உடனே வந்து அதிரடி படை போல அப்படியே லட்டி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஒரு 10 பேர் நிப்பாங்க போலீஸ், இந்த பக்கம் ஒரு 10 பேர் நிப்பாங்க, டிசி வந்துருவாரு, ஏசி நேரா வீட்டுக்கு வந்துருவாரு, நேரா அலுவலகத்துக்கு வந்துருவாரு. டெப்டி கமிஷனர் இருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் வரைக்கும் அந்த இன்ஸ்பெக்டர்ல இருந்து எல்லாருமே வந்து குவியெல்லாம் நிப்பாங்க. ஐயோ ஏதோ என்ன ஆயிடுச்சு போல இருக்கு.
இல்ல, இது எல்லாருடைய பொது வாழ்க்கையிலயும் நடக்கிறதுதான். அதுக்காக திமுக கவர்மெண்ட்ல நடக்கிற எதையுமே நான் பேச மாட்டேன்.
இல்ல நான் சொல்றது முழுமையா கேளுங்க. இப்படி என்னை அச்சுறுத்தல் ஏற்படுத்தி, என்னை அடுக்கி, என்னை ஒடுக்கி, என் கட்சி பொறுப்பாளர்கள் மீது வந்து என் கிட்டேயே அவங்க இருக்கக்கூடாது, என் கூட கட்சியிலேயே இருக்கக்கூடாதுன்னு பொறுப்பாளர்களை பொய் வழக்கு போட்டு சிறைப்படுத்துது, என் கூட இருக்கவங்க மேல பொய் வழக்கு போட்டு சிறைப்படுத்துது, என் மேல பொய் வழக்கு போட்டு நான் 3 வாட்டி சிறைக்கு போனேன்.
ம்.
இப்படி போல அச்சுறுத்தல் ஏற்படுத்தி பண்ணாங்கன்னா நான் ரிவெஞ்ச் எடுப்பேன்னா யார் மேல? திமுக கவர்மெண்ட்ல நான் நடு ரோட்ல கலைஞர் ஐயா வண்டி வரப்ப நடு ரோட்லயே உட்காருவேன். வண்டியை நிறுத்திட்டு அந்த அம்மாவுக்கு என்னம்மா பிரச்சனை என்னன்னு பார்ப்பேன், அடுத்த செகண்டே என்ன தீர்ப்பாங்க. அது போல அரசாங்கம் அது. நான் வந்து அப்ப சொல்றேன், நான் இப்ப கூட நான் அந்த மாதிரிலாம் நான் சொல்ல விரும்பல. நான் ஐயா கலைஞர் ஐயா இருந்த பீரியட்ல எல்லாம் நான் வந்து நிறைய போராட்டம் முன்னெடுத்தேன். பயங்கரமா அராவடி பண்ணுவோம் நாங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனை வீதியில இறங்கி நான் போராடுவேன். அந்த போராட்டம் என்னன்னு நுண்ணறிவு பிரிவை வச்சு விசாரிச்சு நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் தான் அங்க கலைஞர் ஐயா தலைமையிலான திமுக அரசாங்கம்.
சரி.
ஏடிஎம்கே அரசாங்க கவர்மெண்ட்ல வந்து அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் வந்து இங்க தஞ்சாவூர்ல ஒரு பகுதியில வந்து பிரபாகரனாரோட சிலையை நிறுவுறாங்க. அந்த நிறுவன அந்த சிலையை நைட்டோட நைட்டா காவல்துறையை வச்சு இடிக்கிறாங்க.
இடிச்ச உடனே எல்லாருமே போராட்டம் பண்றாங்க. நானும் ஒரு தமிழ் தேசிய அரசியல் இருக்கிற ஒரு பெண் அரசியல்வாதி. அப்ப நான் என்னுடைய தமிழ் தேசிய இனத்தினுடைய தேசிய தலைவனுடைய என்னுடைய மண்ணுல இடிக்கிறப்ப அப்ப நாங்க ரத்தம் கொதிக்குமா, இல்ல நாங்க அமைதியா இருப்போமா? நான் என்ன பண்ணேன், சோபன் பாபு சிலையை போய் இடிக்கிறதுக்கு போனேன்.
ம்.
அந்த அம்மாவுக்கு என்ன காழ்ப்புணர்ச்சியோ தெரியல, சோபன் பாபு சிலையை, சோபன் பாபுக்கும் அந்த அம்மாவுக்கு என்ன சம்மந்தம்? ஒரு சம்மந்தமே இல்லை. நான் அந்த அம்மா அவரோட சிலையை நான் போய் நடு ரோட்ல இருக்குது, டிராபிக் ஜாம் ஆகுது, எங்களுடைய மண்ணு எங்களுடைய ரோடு, எங்க மக்கள் போறதுக்கு வழி இல்லைன்னு நான் போய் இடிச்சேன். அந்த அம்மா ஏதோ மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த அம்மா என்னை தூக்கி உள்ள வச்சுது. அப்ப அதிமுக கவர்மெண்ட்ல என்ன எந்த அளவுக்கு அச்சுறுத்துனீங்க? அப்ப கூட நான் அந்த அளவுக்கு சரி பழி வாங்கணும்னு நினைக்கல. ஆனா அதிமுக அரசாங்கம் எந்த வகையிலும் மக்களுக்கு நல்லது செய்யல. இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க செய்யல. எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல இருந்த அதிமுக கவர்மெண்ட் இந்த அந்த ஆட்சி இப்ப கிடையாது. ஜெயலலிதா ஆட்சி காலத்திலும் கிடையாது, இப்பயும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில சீமான் என்ட்ரி வந்ததுக்கு அப்புறம் என்னோட என்ட்ரி இருந்துச்சு பாருங்க. அப்ப சீமானுக்காக என்ன வந்து ஒடுக்குனாங்க. இது ரெண்டாவது காரணம். நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, நான் அதுக்கான எல்லா தகவலையும் நான் உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க. சீமான் அவர்களோட என்ட்ரி இருக்கும், சீமானோட என்ட்ரில என்னோட என்ட்ரியும் இருக்கும். தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல சென்னையில போராட்டம் நடத்துறது இந்த வீரலட்சுமியா தான் இருப்பேன். யாருமே சென்னையில போராட்டம், தமிழ்நாட்டை எவ்வளவு கட்சி இருக்கு, பாமக, விடுதலை சிறுத்தை, சீமான் கட்சி, நிறைய அண்ணன்க கட்சி, வேல்முருகண்ண கட்சி, ஏடிஎம்கே, டிஎம்கே. ஆனா தமிழர்களுக்காக எதனா ஒரு பிரச்சனைன்னு என்ன ஒண்ணு வரட்டும், காவேரி பிரச்சனை, நதி நீர் பிரச்சனையா இருந்தாலும் சரி, கர்நாடகா இந்த வால்டால் நாகராஜனை எதிர்த்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் சென்னையில என்னுடைய நாங்க கொளுத்துற நெருப்பு தான் இங்க எரியுமே தவிர வேற எந்த கட்சி கொளுத்துற நெருப்பு இங்க எரியாது.
ம். சரி, ஓகே. பல விஷயம்.
அப்ப அந்த அளவுக்கு என்னை ஒடுக்குனப்ப நான் வந்து பழி வாங்க நோக்கோட நான் வந்து செயல்படலைன்னா கூட மக்களுக்கு அவங்க நல்லது செய்யல. அதனால மக்களுக்கு நல்லது செய்யாத அரசாங்கத்தை எதிர்த்து நான் போராடுவேன். மக்களுடைய கோரிக்கையை செவி சாய்ந்து ஏத்துக்கிற அரசாங்கத்துக்கு எப்பவுமே மக்கள் துணை இருப்பாங்க. மக்களோட மக்களை நான் துணை நிக்கிறேன், அவ்வளவுதான்.
சரி, ஓகே. திமுக தரப்புல இருந்து கொடநாடு கொலை கொள்ளை வழக்கும் வந்து
இதனால வந்து திமுகவுடைய சொம்பு, திமுகவுடைய பங்கு அப்படிலாம் சொல்றதுல இது எந்த ஒரு நியாயமும் கிடையாது. அப்படி சொல்லிட்டு போறோம், சொல்லிட்டு போறவங்க போட்டோம்.
சரி, 2026 தேர்தல் ஃபீவர் ஆரம்பிச்சிருச்சு. தேர்தல் பொறுப்பாளர்கள் போடுறாங்க. ஆளுங்கட்சியா திமுக இருக்காங்க. அவங்க கூட்டணி வந்து அப்படியே பலமா வந்து வெற்றி கூட்டணியா வலம் வராங்க. கூட்டணியில 1000 முரண் இருந்தாலும் அவங்க வந்து தேர்தலுக்கு தயாராயிட்டாங்க, வேலைகளையும் ஈடுபட்டாங்க. ஆனா எதிர்த்தரப்புன்னு பார்த்தா திமுகவுக்கு எதிர் அதிமுக தான் அபிஷியலா. ஆனா அதிமுக வந்து திடீர்னு மீண்டும் பிஜேபியோட போய் இணைஞ்சிருக்காங்க. கூட்டணியில இன்னும் எந்த கட்சிகளா இணைய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. திமுகவுக்கு இந்த 2026 தேர்தல் எந்த அளவுக்கு சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சவாலா இருக்குமான்றது வந்து சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
ம்.
சவாலானா எப்படி சொல்றீங்க?
ம்.
அந்த அளவுக்கு யாருங்க டஃப் கொடுக்குற அளவுக்கு யாருமே இல்லையே.
ம்.
எல்லாரோட ஃபீஸும் பிடுங்கி வச்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த அளவுக்கு திமுக
இல்ல, திமுகவுக்கும் பல மைனஸ் இருக்கு. கொடுத்த வாக்குறுதிகள் பலவற்றை நிறைவேற்றல, சொல்லாத வாக்குறுதியை பண்ணாலும் சொன்னதை பண்ணல அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. சட்டம் ஒழுங்குன்னு இது வந்து சமூக பிரச்சனையா இருந்தா கூட எதிர்கட்சிகள் வந்து அதை சட்டம் ஒழுங்கு அப்படின்னு தான் கொண்டு போறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள், டாஸ்மாக் விஷயம், செந்தில் பாலாஜி அவர்களுடைய விஷயம், பொன்முடி அவர்களோட பேச்சு, இதெல்லாமே வந்து இந்த தேர்தல்ல வந்து எதிர்கட்சியினருக்கு ஒரு பெரிய அஜெண்டாவா கொடுத்துருக்கு. அப்படிங்கும்போது 21ல பெண்கள் வாக்கு பெருவாரியா வந்து அவங்க எடுத்திருந்தாங்க. இந்த முறை பெண்கள் வாக்குக்கு அவங்க கட்சியினரே வந்து இழுத்து விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, டஃபா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது போக தமிழக வெற்றி கழகம் புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, ஒரு மாஸ் ஹீரோ வந்திருக்காரு. அவர் யங்ஸ்டர்ஸ் ஓட்டு, இல்ல புதிய வாக்காளர்கள் ஓட்டு, இல்ல மாற்றுங்கிற அந்த 10% வாக்குகள் பல இடத்துல பிரிய போகுது. அப்ப அது டஃபா தானே இருக்கும் திமுகவுக்கு.
டஃப்பா இருக்கும் அப்படின்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் சொல்ற கருத்து இது. ஏன்னா நான் மக்களோட மக்களா இருக்கிறதுனால அவங்க என் காதுபட என்கிட்ட சொல்ற விஷயம் பேசுற விஷயம்லாம் என்னன்னா, திமுகல இருக்கக்கூடிய சிலரால அவங்களுடைய நடத்தையால அவங்களுடைய சில அதிகார தோணில பண்ற வேலைகளால திமுக அரசாங்கத்துக்கு சில கெட்ட பேர்லாம் ஏற்படுதுதான், அது இல்லைன்னு சொல்லலை.
ம் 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 ம்
அந்த நபர்லாம் யாருன்னு திமுகவுடைய தலைமை அதை அறிஞ்சு தெரிஞ்சு அவங்களால களை எடுக்கணும்னு நான் இந்த தொலைக்காட்சி வாயிலா நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாவது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து வந்திருக்கிறாரு அப்படின்னா, அவர் எப்ப கட்சி ஆரம்பிச்சாரு, அவர் எப்ப வந்து மக்களுக்காக களப்பணி ஆற்றினாரு?
போன வருடம்.
அதாவது அவர் ஏற்கனவே இருந்த துறை வந்து நிழல், இப்ப வந்திருக்கிற துறை வந்து நிஜம்.
ம் ம்
நிழலுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ம் உணர்ந்திருப்பாரு.
உனக்கு வந்து ஃபைட்ல நீங்க ஒரு லைட்டா ஒரு ஹைட்டுக்கு மேல நீங்க எகிறணும்னா உனக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, டப்பிங்க்கு ஆளை மாத்துவாங்க இல்லையா? இவங்க ஒரு ஹைட்டுக்கு மேல இவங்க எகிரி ஒரு பில்டிங்ல இருந்து குதிக்கிறாங்க அப்படின்னா இவருக்கு டூப் வருவாங்க.
டூப் டூப். ம் ம்
அது போல இதுல டூப்லாம் போட முடியாது அரசியல் எல்லாம். நீ தான் இறங்கி ஆழத்துல இருக்கிற சேக்கடையை இறங்கி நீ தான் கிளீன் பண்ணணும்.
ம் ம்
நீ எப்ப நீ என்ன கிளீன் பண்ணிருக்கிற? உங்களுக்கு தெரியும் சகோதரி.
ம் அவங்க கட்சியினர் ஈடுபடுறாங்களே போராட்டங்கள், மக்கள் பணி.
நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு கட்சி நீ உன்னுடைய உனக்கான இப்ப veeralakshmi வந்து இப்ப அரசியலுக்கு வரேன்னா எனக்கு என்ன விளம்பரம்?
ம் நீங்க தான் வரணும்.
நீங்க எல்லா பத்திரிகையாளரையும் கேளுங்க. சில அண்ணனுங்கெல்லாம் கூட பேட்டி எடுக்கிறப்ப அண்ணனுங்களே எனக்கே அவங்க சொல்லிதான் எனக்கே நான் அறியிறேன்.
ம்
வீரலட்சுமினா போராட்டம், போராட்டம்னா veeralakshmi, இதுதான் என்னுடைய விளம்பரம், என்னுடைய லேபிள்.
ம் ம்
விஜய்னா நடிகர், நடிகர்னா விஜய், இதான் உன்னுடைய லேபிள், இதான் உன்னுடைய அடையாளம். உனக்கு இருக்கிற விளம்பரத்தை வச்சுட்டு மட்டும் நீ அரசியலுக்கு வந்து நான் 2026ல நான் அரியணையில நான் உட்கார்ந்துருப்பேன்னு சொல்றேன்னா உனக்கு எவ்வளவு இருமாப்பு திமிரு இருக்கும். அப்போ உனக்கு நீ மக்களுக்காக நீ களத்துல இறங்கி போராடவே மாட்ட. நீ அப்படியே வந்து போராட களத்துல வந்து நின்னாலும் நீ வந்து ஏசி பாக்ஸ்ல நின்னு நீ வந்து பரந்தூர்ல நின்னு சீன் காமிச்சிட்டு போன மாரி சீன் போட்டு போயிடுவ. நீ ஒரு மாநாடு வச்சுட்டுனா நீ ரேம்ப் வாக் வருவ, அதுல வந்து 2 நிமிஷம் பேசிட்டு உடனே ஓடிடுற. நீ மக்களுக்காக களத்துல நின்னு என்ன போராடுன? இல்லைன்னா நோட்டீஸ்ல நீ வந்து ஐக்கு கவிதை மாதிரி ஒரு லவ் லெட்டர் மாதிரி எழுதி எல்லா காலேஜ் வாசலையும் பெண்கள் பெண் பொறுப்பாளர்களையும் தொண்டர்களை வச்சு நீ வந்து நோட்டீஸ் கொடுக்குற. நீ வா, நீ வந்து நோட்டீஸ் கொடுத்தியா? நீ வந்து மக்களுக்காக ரோட்ல இறங்கி போராடினியா?
அவர் வந்தாதான் கிரவுட் வருதே.
மக்களுக்கு நீ ஒயின் ஷாப்பு, நீ வந்து உன் கட்சி ஆளுங்களை வச்சு ஒயின் ஷாப் எதிராக நீ வந்து பூரண மது விலக்கு வேணும்னு சொல்லிட்டு நீ போராட்டம் செய்யற. நீ மது அருந்தாம இருக்கிறியா? நீ வந்து போதைப் பொருள் உட்படுத்தாம இருக்கிறியா? உன்னோட சினிமா துறையில நீ பூரண மது விலக்கு இப்ப நிஜத்துல வந்து நீ செய்ய வர. ஆனா நீ உன்னுடைய சினிமா துறையில நீ நடிக்கிறப்ப அந்த போதை வஸ்துக்களை நீ அருந்தாம நடிச்சிருக்கிறியா? சொல்லுங்க சகோதரி. நீ உன்னோட சிலுவைய நீங்க வந்து ஒரு ஜோசப் விஜய், கிறிஸ்துவத்தை நாங்க வந்து மதமா பார்க்க மாட்டேன். நான் எப்பவுமே ஒரு மார்க்கமா தான் பார்ப்பேன். அந்த கிறிஸ்துவத்துடைய புனிதமான அந்த மார்க்கத்துல இருக்கிற நீ ஒரு திரைப்படத்துல, லியோ திரைப்படமா அது என்ன கருமோ தெரியல, ஏதோ ஒரு திரைப்படத்துல பாருங்க ஒரு பாட்டுல. ஏன்னா விஜய் படத்தை நிறைய நான் பார்க்கவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு ஹீரோன்றதுக்கான ஒரு எந்த ஒரு பாடி லாங்குவேஜும் இருக்காது, எந்த ஒரு ஃபேஸ் கட்டும் இருக்காது, எந்த ஒரு நடிப்பும் இருக்காது. அதனால அவர் படத்தையும் நான் பார்க்க மாட்டேன்.
Top hero ma'am.
அது நீங்க வேணா சொல்லிக்கலாம் டாப் ஹீரோன்னு. எனக்கு ஹீரோ யார் தெரியுங்களா?
250 கோடி சம்பளம் வாங்குறாரு.
எங்களுக்கு ஹீரோ யார் தெரியுங்களா? இப்ப தமிழ்நாட்டுல சில பெண்களுக்கெல்லாம் ஹீரோ யார் தெரியுமா? காமராஜரு, கக்கனு, தோழர் ஜீவானந்தம், தந்தை பெரியாரு, இவங்களதான் எங்களுக்கு ஹீரோ. இவங்களை பின்பற்றாம நாங்க இவங்களை பார்த்தோம் பாருங்க. அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் வந்து இன்னைக்கு பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு, அச்சுறுத்தலுக்கு இன்னைக்கு நம்ம உள்ளாகிறோம். நம்ம அந்த தலைவரை படிச்சிருந்தோம்னு வைங்க, நம்ம எதிர்த்து நின்னு இருப்போம். ஒருத்தன் நம்ம மேல கையை வச்சா நம்ம கையை வெட்டி இருப்போம், அவன் தலையை சீவி இருப்போம். நம்ம அவங்கள படிக்காம இந்த திரைத்துறையை நோக்கி நம்ம சினிமா துறையில நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணதுனாலதான், இவனுங்களெல்லாம் நம்ம பார்த்ததுனாலதான் இவன் சல்லவமா வாழறான். இன்னைக்கு எல்லாம் வாழ்ந்துட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு இன்னைக்கு டைரக்டா மக்களுக்காக போட மாட்டாங்களாம். இந்த காதல் படம் பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களாமா? அதுல கூட பாருங்க, ஒருத்தர் வருவாரு, விகாரமா இருப்பாரு. அவர் ஹீரோக்கான ஃபேஸ் கட்டும் இருக்காது, காமெடியனுக்கான ஃபேஸ் கட்டும் இருக்காது, ஆக்ஷனுக்கான ஃபேஸ் கட்டும் இருக்காது, எதுக்குமே ஒரு ஃபேஸ் கட்டே இல்லாத ஒரு நபர் வந்து ஒரு டைரக்டர் கிட்ட வாய்ப்பு கேட்கறப்ப இந்த துணை மாப்பிள்ளை, இந்த ஃபாரின் மாப்பிள்ளை, மாப்பிள்ளை தோழன் அப்படின்ற கேரக்டர் நடிப்பா, நான் வேணா சான்ஸ் வாங்கி தரேன்னா, இல்ல இல்ல நடிச்சா நான் ஹீரோ தான். அது போல இவர் வந்தாருன்னா இந்த கவுன்சிலர் ஆக மாட்டாரு, வார்டு மெம்பர் ஆக மாட்டாரு, ஒன்றிய கவுன்சிலரால ஆக மாட்டாரு, எம்எல்ஏ எம்பிலாம் வர மாட்டாரு, டைரக்டா சிஎம்மா தான் வரான்.
இல்ல, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அப்படிதானே. கட்சி தலைவர்னா முதலமைச்சர் வேட்பாளருக்கான பொறுப்பு தானே.
கட்சி தலைவர்னா இன்னைக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறப்ப அவங்க வயசு என்னன்னு பாருங்க, அவங்களோட போராட்ட கால வரலாறு என்னன்னு பாருங்க.
ம். ம்.
விஜய் அவர்களுக்கு என்ன வரலாறு இருக்கு? நீ எந்த மைக்கை புடிச்சு நீ வந்து கொள்கையை பத்தி பேசிருக்கிற, எந்த சித்தாந்தத்தை பத்தி பேசிருக்கிற, எந்த வரலாறை பத்தி நீ எந்த கட்சி தலைவர்கள்
இல்ல, எந்த நடிகர் தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச எந்த நடிகருமே கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக ரோட்ல இறங்கி போராடிட்டு கட்சி ஆரம்பிச்சது இல்லையே எம்ஜிஆர் அவர்களை தவிர.
எம்ஜிஆர் அவர்களையும் விஜய் அவர்களையும் ஒப்பிடாதீங்க.
ம். இல்ல, நாம ஒப்பிடல, அவங்க கட்சிக்காரவங்க தான் ஒப்பிடுறாங்க. நீங்க எம்ஜிஆர் அளவுக்கே போக வேணாம், விஜயகாந்த் அவர்கள் இருக்காரு அதுக்கு முன்னாடியே, இவரோட டைம் பீரியட்லயே.
அப்ப ஒப்பிடுறவன் விஜயகாந்த் அண்ணனை பொறுத்த வரைக்கும் பாருங்க, விஜயகாந்த் அவர்கள் வந்து சினிமா துறையில நடிச்சாலும் விஜயகாந்த் மன்றம்னு அவர் வச்சிருந்தாரு.
ம். ம்.
அந்த மன்றம் மூலியமா அவர் எவ்வளவு ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்காரு தெரியுமா?
விஜய் அவர்கள் சார்பிலேயே விஜய் மக்கள் மன்றம் இருந்திருக்கு.
என்ன உதவி செஞ்சீங்கன்னு சொல்லுங்க. அவர் இல்லாதப்பட்டவங்களுக்கு தன்னுடைய நிலத்தை வழங்கினாரு.
ம். ம்.
படிப்புக்கு படிக்கிறதுக்கு இப்ப பணம் இல்லாதவங்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கு பணம் இல்லாத அவருடைய காலேஜ் மாமண்டூர்ல ஒரு காலேஜ் இருக்கு தெரியுமா?
ம்.
அந்த காலேஜ்ல எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ சீட் கொடுத்து நிறைய பேர் படிக்க வச்சிருக்கிறாரு.
ஆண்டாள் அழகர் காலேஜ். இன்னைக்கு அந்த காலேஜை வித்துட்டாங்க அவங்க.
அது எதையுமே வெளி உலகத்துக்கு தெரியாது. அவர் வந்து போட்டோ எடுத்தும் போட்டுக்கல, சமூக வலைத்தளத்துல சோசியல் மீடியால இருந்து ட்ரெண்டிங்கும் பண்ணல.
ம்.
அவர் இறந்து அவரை அடக்கம் பண்ண மறுநாள் தான் இவர் என்ன மக்களுக்கு என்ன உதவி செஞ்சாருன்னு விஜயகாந்த் அண்ணனை பத்தி தெரியும். நீ அப்படியே பண்ற, நீ சோறு போடுற, சோறு போட்டுனே இருக்கிறான் ஒரு ஆளு, பக்கத்துல உன் போட்டோ எடுத்து நீ செத்தா போயிட்டு உன் போட்டோ எடுத்து வைக்கிறதுக்கு உயிரோட தானே இருக்கிறீங்க, புகைப்படத்தை எடுத்து வந்து வைக்கிறீங்க, இருங்க.
தவிர்த்துருங்க.
அதே போல வந்து எதனா ஒரு யாருக்குன்னா போயிட்டு எதனா ஒரு பரிசு வழங்குறீங்க, அதை எடுத்துட்டு வந்து உங்க இருக்கிற எல்லா போட்டோஸ் இதுலயும் போன்லயும் வந்து போட்டோ பிடிச்சி அதை சோசியல் மீடியா ட்ரெண்டிங் பண்றீங்க. இப்ப இந்த நம்ம மாநாட்டிலே இதெல்லாம் வந்து சொன்னாங்க பாருங்க, தமிழக டிவிகேக்கார தொண்டர்களும் பொறுப்பாளர்கள் எல்லாருமே சோசியல் மீடியால வந்து இறங்கி வேலை பாருங்க, மக்களுக்காக களத்துல இறங்கி வேலை பாருங்கன்னு சொல்லல, சோசியல் மீடியால இறங்கி வேலை பார்க்கறதுக்கு மக்களோட உரிமையை மீட்க முடியுமா?
விர்ச்சுவல் வாரியர்ஸ்
எவன் ஒருத்தவன் மக்களோட மக்களா இருந்து பயணிச்சு அவன் உரிமைக்காக களத்துல நின்று போராடி சிறைக்கு போறானோ அவன் தான் மாபெரும் தலைவன். நீ சினிமா துறையில நீ தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த படத்துல இப்படி கையை வச்சுட்டு தலைவன் படமோ என்னமோ ஒரு படம் தலைவாவா, அந்த படத்துல நீ தலைவன் மாரி உன்னை சிம்பத்தி கிரியேட் பண்ணி உன்னை ஃபோக்கஸ் பண்ணி விட்டாங்க.
தலைவா
நீ அதே மைண்ட் செட்ல இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிற. சினிமால ஆக்ஷன் கேமரா ஆக்ஷன் சொன்ன உடனே நீ ஆக்ட் பண்ண மாதிரி இப்ப நீ அங்க ஸ்டேஜ்ல போய் நின்று மைக் முன்னாடி நின்ன உடனே ஒரு துண்டு சீட்டு கொடுக்குறாங்க, துண்டு சீட்டு இல்லாம நீ படி பார்ப்போம். நான் என்ன கேட்கறேன்னா, ஏற்கனவே சொன்னதுதான், நான் என்ன கேட்கறேன்னா, எங்களை போல எங்களுக்கெல்லாம் பேச்சு திறமையே கிடையாது, எனக்கெல்லாம் பேசவே தெரியாதுங்கம்மா.
எல்லாருக்குமே துண்டுச்சீட்டு தேவைதானே. ம். ம்.
நாங்கெல்லாம் வந்து மக்களோட மக்களா இருந்து அவங்களுடைய உணர்வுகளை, அவங்களுடைய வலிகளை, அவங்களுடைய உரிமைகள்லாம் எப்படி பறிக்கப்படுது அதெல்லாம் நாங்க மக்களோட ஆழ்ந்து நாங்க பேசுறோம்.
சரி, நீங்க என்னதான் சொன்னாலும் அவருக்கான வாக்கு சதவீதம்ன்றது வரதானே போகுது.
நான் என்ன கேட்க, பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்க சந்திக்கிறீங்களா? எப்படி?
அவர் நீங்க என்னதான் அவர் மீத வந்து அவரு களத்துல இறங்கி போராடல, நிவாரணத்தை கூட, மழை நிவாரணத்தை கூட கூப்பிட்டு ஆபீஸ்ல கூப்பிட்டு குடுக்குறாரு, அவர் வந்து பிரஸ் மீட் கொடுக்கல, அவர் களப்பணி செய்ய மாட்டாரு, கேரன் விட்டு இறங்க மாட்டாரு அப்படின்னு எவ்வளவுதான் மீடியாவும் சரி எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க சொன்னா கூட அவருக்கு விழக்கூடிய அந்த வாக்குகள் அப்படிங்கிறது இந்த முதல் தேர்தலை சந்திக்க போறாரு, முதல் சட்டமன்ற தேர்தல் விழதானே போகுது.
அதாவது தேர்தல் நேரத்துல ஒவ்வொரு சீசன்ல ஒவ்வொரு காலகட்டத்துல வந்து யாரோ ஒருத்தரால, அதை யாரோ ஒருத்தர் நான் நேரடியாக சொல்றேன், இந்த ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி கேங்கால ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுல வந்து உருவாக்கப்படுறாங்க.
ம். ம்.
அது போல நிறைய பேர் வந்து உருவாக்கி தான் வச்சிருக்கிறாங்க. இப்ப சீமான் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆரம்ப கட்ட காலத்துல பேசுனது வேற, சமீப காலமா இப்ப பேசுறது வேற. ஏன்னா அவர் வர்றப்பவே அவரை வந்து பணம் கொடுத்து அவர் கட்சி ஆரம்பிச்சு அமுச்சு வச்சிருக்கிறாங்க இங்க தமிழ்நாட்டுக்கு. சீமான் அவர்களும் அப்படிதான், ஒருவரால அவர் வந்து அவர் ஏவப்பட்டவர் தான். தாண்டோன் தனமா கட்சி ஆரம்பிச்சு தன் இனத்துக்காகவும் மக்களுக்காகவும் வந்து நம்ம வந்து எதனா ஒண்ணு செஞ்சு மக்களை மீட்டெடுக்கணுன்ற தமிழ் தேசிய அரசியல் கிடையாது. அவரு இருக்கிற தமிழ் தேசியம் வந்து சங்கி தேசியம், அதுவும் நாக்பூர் சங்கி தேசியம் தான் சீமான் அவர்கள்.
ம்.
இந்த வீரலட்சுமி போன்ற சில தமிழ் தேசிய அரசியல் இருக்கக்கூடிய தம்பிகள் தான் உண்மையான தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறோம். நாங்க கூட சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து போராட்டம் பண்றப்ப வந்து எங்க முன்னோர்கள் செய்த போராட்டங்கள் தான் நாங்க முன்னெடுக்கிறோம். அதுல கூட பாத்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள் வந்து செய்ய தவறிய விஷயங்களை வந்து செய்ய வைக்கிறது அந்த தமிழ் தேசிய அரசியல். நாங்க அந்த விஷயத்த நாங்க செய்யறோம். நாங்க யாருக்கிட்டயுமே எனக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? எனக்கெல்லாம் சீமான் அவர்கள் மீது வந்து எனக்கெல்லாம் பணம் கொடுக்க வரலன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு சீட்டு கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளோ வாய்ப்புகள் இந்த வீரலட்சுமிக்கு வந்துச்சு. இப்ப இந்த காணொலி இந்த வீடியோ கூட பாத்துட்டு இருப்பாங்க. எவ்வளோ பேர் எனக்கு பெரிய பெரிய கட்சியில எனக்கு சீட்டு கொடுத்து பணம் கொடுக்குறேன்னாங்க. நான் அவங்களுக்காக போகல. ஏன்னு கேளுங்க, நாங்க மக்களுக்காக உண்மையான யாருக்கிட்ட நம்ம கை ஏந்தி நம்ம பணத்தை வாங்கினாலோ அவங்க கிட்ட இருந்து சீட்டு வாங்கினாலோ நம்ம அதிகாரத்தை இருந்தா அவங்க சொல்றதை தான் நம்ம கேட்கணும். அவங்க செய்யறதா நம்ம செய்ய முடியும். அப்படி கிடையாது. சீமான் அவர்களுக்கு எப்படி ஃபாரின்ல இருந்து ஃபண்டு கொடுக்கணும் அதே போல எனக்கும் வந்தாங்க. அந்த அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிட்டு நம்ம வந்து செயல்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே அவங்க பணம் எப்படி எடுத்து வந்து கொடுத்தா கூட பின்னாடியே ரைடு அனுப்புவாங்க. நம்மளுக்கு எதுக்கு? இப்ப கூட எங்க லேட்டஸ்டா எனக்கு க்ரோஸ் கணக்குல கொடுக்குறேன். நாங்க எங்க பொறுப்பாளர் மூலியமா வந்தாங்க. நாங்க வாங்கினாங்கன்னா இந்த நிமிஷமா கஞ்சோ கூழோ நம்ம கிட்ட இருக்கிறத சாப்பிட்ட மக்களுக்காக நம்ம வந்து நேர்மையா தூய்மையா நம்ம அரசியல் பண்ணுறதுக்காக இன்னைக்கு என் மேல எந்த ஒரு இழுக்கும் இல்லை, எந்த ஒரு அழுக்கும் இல்லை.
இந்த கூட்டணியில சேராம இருக்கக்கூடிய கட்சிகள்னு பார்த்தா தேமுதிக, பாமக, தவெக, நாம் தமிழர். சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சேருவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துக்களும் பரப்பப்படுகிறது. இப்படி கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்கு. ஏன்
இல்ல இவர் திராவிடம் பேசுறாரு விஜய் அவர்கள், சீமான் அவர்கள் திராவிடத்துக்கு எதிராக தான் அரசியல் பண்றாரு.
அவங்க ரெண்டு பேரும் திராவிடம், இவர் எதிராக பேசினாலும் இவர் திராவிடம் பேசினாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒரே துறையை சார்ந்தவங்க.
ம்.
இவர் நடிகர், இவர் டைரக்டர், இவங்க ரெண்டு பேருமே சினிமா துறை சேர்ந்தவங்க.
ம்.
அவரு கட்சி ஆரம்பிச்சு வர நேரத்துல சீமான் அவர்கள் வந்து ஆரம்ப கட்டத்துல, அதாவது இவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எந்த நடிகர்களும் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வரக்கூடாது, ஆமா அடிக்கிற அடிக்கல லாரி பிடி செத்து போவேன், சுடுகாட்டுல போய் பத்துக்கோ, சுடுகாட்டுல போய் பத்துக்கோங்கன்னு சொல்லி அவரை போய் பார்த்தாரு.
ஆமா, அடிக்கிற அடியில வரக்கூடாது. சூப்பர் ஸ்டார் அவர்கள் வரும்போது
அது ஏன் பார்த்தாருன்றது இன்ன வரைக்கும் தெரியல. அவர் சங்கின்றதுக்கு வந்து சக தோழன்னு சொல்லி பேசினாரு. அதுக்கப்புறம் வந்து விஜய் அவர்களை வந்து என் தம்பி, என் உசுறு, என் ரத்தம் அப்படின்னு பேசினாரு. அதுக்கப்புறம் நாடில அடிபட்டு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப இவங்களுடைய கொள்கை, இவங்களுடைய இவங்களுடைய அந்த உறவு முறைகள் எப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களுக்கானதா கிடையாது. இவங்க பணத்தால பொருளாதாரத்தால தன்னை வளர்த்துக்கணும், தன்னை குடும்பம் வளர்த்துக்கணும். பணத்துக்காக மட்டும்தான் இவங்க அரசியல் செய்யறாங்க. உண்மையா மக்களுக்காக அரசியல் செய்யறவங்க தனிச்சையா நிப்பாங்க, சிங்கம் போல நிக்கணும், பன்னி போல கூட்டத்தை சேர்த்துக்க கூடாது, சிங்கம் போல தனிச்சு நின்னு போட்டி போடணும். அப்படி தனிச்சு நிக்கிற மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணக்கூடாது சீமான் அவர்கள் போல. நீ வந்து உனக்கு யாரு பணம் கொடுக்குறாங்க? ஏன்னா 234 தொகுதியில வந்து கேண்டிடேட் போட்டு ஒவ்வொரு தொகுதிக்கும் இத்தனை லட்சம் செலவு பண்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நானும் தேர்தலில் நின்று இருக்கிறேன், எவ்வளவு செலவாகும் எனக்கும் தெரியும். நான் ஐயா வைகோ அவர்களுடைய பம்பர சின்னத்துல 2016 நின்னேன். எனக்கு எலெக்ஷன் அப்போ எனக்கு 25 லட்சம் செலவாச்சு. எனக்கு அந்த மதிமுகவுடைய கட்சி தலைமையில இருந்து தான் கொடுத்தாங்க. 25 லட்சத்துக்கு நம்ம கணக்கு காமிக்கிறோம், அதுக்கு மேலேயே அங்க செலவு ஆகுது. அப்ப அத நானாச்சு கொஞ்சம் வாகனம், சில வாகனங்கள் தான் அழைச்சிட்டு போறோம். ஆனா எங்களுக்கு நிகரா நாம் தமிழர் கட்சி பண்ணுது, என் இடத்துல பண்ணாங்க. அதே போல 234 தொகுதியில பண்றாங்கன்னா அப்ப நீங்களும் 25 லட்சம் செலவு பண்ணிருப்பீங்கல்ல. அப்ப 234 தொகுதியில செலவு பண்றதுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு தொகுதிக்கு 25 லட்சம், எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு 50 லட்சம், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு 25 லட்சம், எம்பி எலெக்ஷனுக்கு 50 லட்சம் நினைக்கிறேன். அப்ப உங்களுக்கு இத்தனை இடத்துல நீங்க செலவு பண்ண உங்களுக்கு பணம் ஏது? ஃபாரின்ல இருந்து கொடுக்குறாங்களா? கிடையாது. இவங்களுக்கு கொடுக்குற முழுக்க முழுக்க சீமான் கிட்ட இருக்கிற பணம் எல்லாமே ஆர்எஸ்எஸ் பணம். அவங்க சொல்லிதான் இவர் செயல்படுறாரு. அதே போலதான் இப்ப சீமான் அவர்களை வந்து எப்படி ஏவி இருக்கிறாங்களோ அதே போல பிஜேபி எப்படி அவங்க அந்த பிஜேபியில இருக்கக்கூடிய தலைமைகளை எப்படி சிந்து சமவெளி வழியா வந்து நம்ம வந்து ஊடுருவி வந்து இங்க இருக்கிறாங்களோ அதே போல பிஜேபியும் நேரடியா டைரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் தமிழ் மக்களை பாக்குறதுக்கும் நம்மளை வந்து ஃபேஸ் பண்றதுக்கும் அவங்களுக்கு தெம்பு திராணி கிடையாது. அதனால இவங்களெல்லாம் ஏவி இப்ப பாருங்க, விஜய் அவர்கள் ஜோசப் விஜய் அவர் கழுத்துல சிலுவை அணிஞ்சிருப்பாரு. ஜோசப் விஜய் எப்படி குங்குமம் போட்டு வச்சுக்க ஆரம்பிச்சாரு சொல்லுங்க? சீமான் அவர்களும் சைமன் செபஸ்டியன் அவரும் திடீர்னு இப்ப ஒரு 6 மாசம் ஒரு வருஷமா தான் இன்னைக்கு அவரும் பட்டை அடிக்க. நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரை சைவர்கள், சிவனை வழிபடுறவங்க. நாங்க கூட பட்டை வைக்கல, நான் கூட குங்குமம் வைக்கல. ஒரு பெண்ணா இருந்துகிட்டு ஒரு சின்ன பொட்டு தான் வச்சுட்டு வரேன். அவர் வீட்டை விட்டு வெளியே வந்தாலோ, காரை விட்டு இறங்கினாலோ, பாத்ரூம் விட்டு வெளியே வந்தாலும், எங்க போனாலும் எங்க வந்தாலும் நெத்தி நிறைய பட்டை விபூதி இது குங்குமம் வச்சுருந்தா வெளியே வராரு. இவங்க ரெண்டு பேருமே கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவங்க. நீங்க கிறிஸ்தவ மார்க்கத்துல இருந்து அப்ப இந்துக்கு வந்து நீங்க கன்வெர்ட் ஆயிட்டீங்களான்றதை நாட்டு மக்களுக்கு விளக்கணும். இதை நான் தொடர்ந்து நான் கேட்கறேன், ரெண்டு பேரும் வாயை திறக்க மாட்டாங்க. அப்ப அரசியலுக்காக நீங்க எதை வேணாலும் செய்வீங்க. இது கேவலமா இல்ல?
நன்றி, வணக்கம். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.